ஹரிகிருஷ்ணன், விவசாயியை தரக்குறைவாக பேசிய சார்பு ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விவசாயிகளை தரக்குறைவாக பேசிய சிறப்பு சார்பு ஆய்வாளர் தவமணியை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது துறை ரீதியாக விசாரணை நடத்தி துறை ரீதியான நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என மாநகர காவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதாவது மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலே பறவை சோதனை சாவடியானது இருக்கிறது. இங்கு மதுரை மாநகர காவல்துறை சார்பாக சுழற்சி முறையில் அங்கு வந்து 24 மணி நேரம் சோதனை சாவடியில் இதில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலிருந்து ஒரு 5க்கும் மேற்பட்ட விவசாயிகள் சிறிய சரக்கு ரக வாகனத்தில் தங்கள் உற்பத்தி செய்த பூக்களை மதுரை மாட்டுத்தாவணி சந்தைக்கு விற்பனை செய்வதற்காக எடுத்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு பணியில் இருந்த சிறப்பு சார்பு ஆய்வாளர் தவமணி வாகனத்தை நிறுத்தி சரக்கு வாகனத்தில் ஆட்கள் செல்லக்கூடாது, சரக்குகள் மட்டும்தான், பொருட்கள் மட்டும்தான் ஏற்றி செல்ல வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கிறார். ஆனால் அவர்கள் நாங்கள் வழக்கமாக இந்த வாகனத்தில் சென்றுதான் பூக்களை போடுவோம், பூக்களை ஏற்றிவிட்டு பஸ்ஸில் பேருந்திலோ பிற வாகனங்களோ வர இயலாது, அது மார்க்கெட்டில் போட்டுவிட்டு வந்து விடுவோம் என தெரிவித்திருக்கிறார். இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு வாக்குவாதம், சிறியதாக வாக்குவாதம் மாதிரி ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகளை சிறப்பு சார்பு ஆய்வாளர் தவமணி மிக ஆபாசமான வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தனது காலணியை எடுத்து உங்களை அடிப்பேன், செருப்பை கழட்டி உங்களை அடிப்பேன் என 2-3 முறை அவர் தொடர்ந்து அந்த ஆபாச வார்த்தைகளை பேசியதோடு மிரட்டலும் விடுத்திருக்கிறார். இந்த வீடியோவானது விவசாயிகள் மத்தியில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து அந்த வீடியோ பல்வேறு தளங்களிலே பகிரப்பட்ட சூழ்நிலையில் மதுரை மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதர் அது குறித்து விசாரணை நடத்த உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் முதற்கட்டமாக அந்த வீடியோ உண்மையானது என கண்டறியப்பட்டது. முதற்கட்டமாக அந்த மாநகர காவல் ஆணையர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் துறை ரீதியாகவும் விசாரணை நடத்தி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தற்போது அவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு துறை ரீதியான விசாரணைக்கு முன்னெடுப்பதற்காக பணிகளானது தற்போது நடைபெற்று வருகிறது. விவசாயிகளை பொறுத்தளவிற்கு அவருடைய உற்பத்தி செய்யும் பொருட்களை அருகில் இருக்கக்கூடிய சந்தைகளில் இது போன்ற சரக்கு வாகனங்களை எடுத்துச் சென்று விற்பனை செய்வதுதான் வழக்கம். அவர்கள் பொருட்களை ஏற்றி அனுப்பி வைத்துவிட்டு மற்றொரு வாகனத்தில் அவர்கள் பயணிக்க இயலாத ஒரு சூழல் இருக்கிறது. அந்த வாகனங்களிலே அவர்கள் தொடர்ந்து பயணித்து அருகிலுள்ள சந்தையில் அவர்கள் பொருட்களை இட்டுவிட்டு அவர்கள் பேருந்துகளிலோ அல்லது அதே வாகனத்திலோ அவர்கள் ஊர்களுக்கு திரும்பி வருவதுதான் வழக்கமான ஒன்றுதான். நிலக்கோட்டையிலே பூ சந்தை இருந்தாலும் கூட மதுரை மாட்டுத்தாவணி சந்தை என்பது மிக பிரசித்தி பெற்றது. இங்கிருந்துதான் வெளிநாடுகளுக்கு பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஆகவே நாள்தோறும் 30க்கும் மேற்பட்ட டன்கள் பூக்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நிலக்கோட்டை விவசாயிகள் ஒரு 5-6 வாகனங்களிலே ஒரு குழுக்களாக சேர்ந்து தங்கள் உற்பத்தி செய்த பூக்களை அவர்கள் இங்கே மாட்டுத்தாவணிக்கு கொண்டு வருவது வழக்கமான ஒன்றாகத்தான் இருக்கிறது.
ஆனால் அந்த பணிகள் மேற்கொள்ளும் பொழுதுதான் அந்த சோதனை சாவடியில் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு மிகவும் ஆபாசமான வார்த்தைகளால் பேசியிருந்தார்கள். தொடர்ந்து விவசாயிகள் பல்வேறு எதிர்ப்புகளை அவர்கள் காட்டியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் இது குறித்து விசாரணை செய்து முதற்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
மலர் விவசாயியை ஆபாசமாக திட்டிய சிறப்பு சார்பு ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.